கோபி வணக்கம் கோபி.
வணக்கம். சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு எப்படி அரசியல் களம் போயிட்டு இருக்கு?
நல்லா இருக்கேன். என்னைய அரசியல் களம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். தவெக கட்சியோட தலைவரான தளபதி Vijay அவங்களோட கட்சிக்கு சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. விசில்ங்கிற சின்னம் ஒதுக்கியிருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. இல்ல எப்ப ஆமாமா.
ஆமா, ஆமா. இன்னைக்கு அதுதான் பெரிய நியூஸு. விசில் சின்னம், விசில் போடு, விசில் போடுன்னு பாட்டுல சொன்னாரு.
இல்ல
இப்ப விசிலே வாங்கிட்டாரு.
ஆமா கோபி, ஆமா. இல்ல கோபி, இப்ப பார்த்தீங்கன்னா, Vijay வந்து ஜனநாயகன் படமா இருக்கட்டும், அவரோட எந்த விஷயங்கள் அரசியல் தொடங்குனதுலேருந்து எந்த விஷயங்களாலும் சரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஒரு பயங்கரமான எதிர்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேச்சு இருக்குங்க.
அ. ம். ஆமா. சிபிஐ விசாரணை, அதுக்கப்புறம் ஜனநாயகன் படம், சென்சார் பிரச்சனை, இந்த மாரி நெறையா வந்து பிஜேபி தான் இதெல்லாம் பண்ணுதுங்கிற மாரி ஒரு போர்ட்ரைட் வந்து இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்ப அதனால தான் அவர் டெல்லியும் போயிட்டு இப்ப வந்து இப்ப 25ஆம் தேதி அவரு தலைமையில தவெக ஒரு கூட்டம் வந்து போட போறாங்க. அதுல Vijay பேசுவாருன்னு சொல்றாங்க.
ஆமா, ஆமாங்க கோபி. கோபி இதுல வந்து இப்ப என்ன நான் குறிப்பிட்டு சொல்ல வரேன்னா, இப்ப அந்த சிபிஐ விசாரணைக்கு அப்புறமா பிஜேபியோட கொஞ்சம் வந்து ஒரு நல்லிணக்கம் ஏற்பட்டிருக்கு Vijay யோட அப்படிங்கிற மாரி தெரியுது.
ம், ம், ம்.
ஏன்னா வந்து இவரு விசில் சின்னம் வேணும்னு முதல் முதல்ல இவர் தான் அப்ளை பண்ணியிருக்காரு. பண்ண உடனே எந்தவித ஒரு இதுவுமே இல்லாம உடனே அப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
ஆமாமா. அவங்க நெறைய சின்னம் கேட்டிருக்காங்க. அதுல இவர் கேட்டதே இவருக்கு குடுத்துருக்காங்கன்னா, இது ஒரு பிஜேபி வந்து அங்க போனப்ப டெல்லியில எதுவும் Vijay யோட ஒரு ஒத்து போய் சரி பேசி நம்ம வந்து NDA அலையன்ஸுக்குள்ளேயே வாங்கன்னு பேசுனனால தான் இந்த சின்னமே குடுத்துருப்பாங்கங்கிற மாரி ஒரு ஒரு முதல் கட்ட ஒரு இதுக்கு வரலாம். ஏன்னா இவ்வளவு நாள் உங்களுக்கு
ஆமா, ஆமா கோபி. கூட்டணிகளுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது தான் இப்ப கேள்வியே. NDA alliance போவாரா Vijay?
அதான் இப்ப மெயினா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மாரி சின்னங்கள் வந்து குடுக்குறது வந்து உங்களுக்கு தெரியும். இப்ப போன தேர்தல்ல வந்து சீமான் அவர்களுக்கு வந்து குடுக்காம மைக்கு சின்னத்த குடுத்து, அவரோட விவசாய சின்னத்த பறிச்சு, அவருக்கு நெறைய பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
இவரு கேட்டோனயே குடுக்குறாங்கன்னா, இவர் இப்ப இங்கேருந்து டெல்லி வந்ததுக்கு அப்புறமே எல்லாமே பாசிட்டிவா பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கேட்டது விசில் சின்னம் வந்துருச்சு. இப்ப அடுத்தடுத்த ஜனநாயகம் படமும் வந்து கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு வெளியாக போற ஒரு நிலவரமாவும் இருக்குங்கிற காரணத்தினால, Vijay வந்து இனிமே வந்து இந்த இவங்களோட அதிமுக, பாஜக, NDA அலையன்ஸ்லயே சேருவதற்கான வாய்ப்புகள் நெறைய இருக்கு.
இல்ல கோபி, இப்ப பாத்தீங்கன்னா தளபதி அவர்கள் அவரோட கொள்கை எதிரி அறிவிச்சிருக்காங்க பிஜேபியை. எப்படி இணையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? பாசிபிள் இருக்கா?
இல்ல, அது வந்து நீங்க நீங்க சொல்றபடி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில தீய சக்தி திமுகவ ஒழிக்கணுங்கிறது எல்லாரோட ஒரு ஒத்துமையான ஒரு குரலே அதுதான். அப்படிங்கும்போது இவரு விஜயமங்கலத்துல பேசும்போது அங்க செங்கோட்டையனை வச்சுக்கிட்டு போய் அந்த அவங்க ஊர்ல பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, தீய சக்தி திமுக அப்படின்னு மட்டும்தான் பேசியிருந்தார் ஒழிய, பிஜேபி எல்லாம் ரொம்ப பெருசா அவர் வந்து அந்த கரூர் பிரச்சனைக்கு அப்புறமே அதிகமா பேசல. அதனால வந்து கொள்கை எதிரி தான் அப்படின்னு சொல்றனால, அது கொள்கையா இருந்துட்டு போகுது. என்ன கொள்கையே தான் இங்க நிறைய ஆளுங்க கேட்கறது என்னன்னா, Vijay க்கு என்ன கொள்கை இருக்கு, கொள்கை இருக்குன்னு கேட்கறாங்க. இருந்தாலும் இன்னைக்கு உள்ள சூழ்நிலையில அவர் ஒரு எம்எல்ஏ ஆகணும், Vijay ஏ ஒரு எம்எல்ஏ ஆகணும், அவங்க கட்சியில உள்ளவங்க எம்எல்ஏ ஆகணும்னா இந்த அதிமுக, பாஜகவோட அவர் சேர்ந்தாகணும். அதுக்கு இவர் கேட்கக்கூடிய சீட்டு வந்து கொடுக்கறதாகவும் நிறைய தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 70 சீட்டு கிட்ட கொடுப்பாங்க. 50 50 60 70 சீட்டு கிட்ட Vijay க்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா வந்து Vijay வந்து இந்த 25ஆம் தேதி அவரு அந்த அவங்களுடைய தலைமையிலான அந்த ஒரு ஒரு பொதுக்கூட்டம் ஒரு இது அறிவிச்சிருக்காங்க Vijay தலைமையில. அதுல என்ன பேச போறாரு? ஏன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த சிபிஐ விசாரணைக்கு போய் டெல்லிக்கு போயிருக்காரு. அப்புறம் ஜனநாயக பிரச்சனை, இந்த பிரச்சனையெல்லாம் தாண்டிட்டு அவர் அங்க என்ன பேசுறாருங்கிறது அன்னைக்கு அவர் பேச போற நிலைப்பாடை பொறுத்தே நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அவர் எங்கிட்டு போறாரு, இல்ல அந்த கூட்டத்திலேயே அறிவிச்சு விட்டுறாரா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து அன்னைக்கு தான் தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு வந்து மோடி அவர்கள் 23ஆம் தேதி நாளைக்கு சென்னையில பிரம்மாண்டமா இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு இது நடக்க போகுது.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா, NDA கூட்டணியை பத்திலாம் அவர் அறிவிக்க போறாங்க.
அதனால
யார் யார் கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல போறாங்க.
எல்லாமே அறிவிக்கிறாங்க. அதனால Vijay வந்து NDA அலையன்ஸுக்கு வர்றது அவருக்கு ஒரு நல்லதா மாறுங்கிறது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அவருக்கு எப்படி பார்த்தாலும் உங்களோட சேர்ந்தா கண்டிப்பா ஒரு குறைஞ்சது எப்படி இருந்தாலும் அதிமுக ஓட்டு, அப்புறம் பிஜேபி ஓட்டு எல்லாம் வரும். இவர் பிஜேபியை எதுக்குறேன்னு ஒரு இடத்துல பெருசா வந்து நாங்க வந்து இவங்களை வந்து க்ளோஸ் பண்ணுவோம் இப்ப அப்படிங்கிற மாதிரி இது வரைக்கும் வந்து அதிமுகவையோ பிஜேபியையோ ஒருமையிலையோ இல்ல ஒரு விதமாவோ ரெண்டு பேர் அமித்ஷாவையோ இல்ல மோடி அவர்களையோ இல்ல எடப்பாடி அவர்களையோ இல்ல பெரிய லெவல்ல நேரடி அட்டாக்கா அவர் இன்ன வரைக்கும் எங்கேயுமே பேசல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அதுக்கு வந்து உங்களுக்கு தெரியும், இப்ப எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் அவர் குறிப்பிட்டு தான் போன ஒரு இதுலயே பேசியிருந்தாரு விஜயமங்கலத்துல. ரெண்டு பேரும் வந்து ஒரு இவங்களை எதிர்த்தாங்க, ஜெயலலிதா அவர் சொன்ன அதே வார்த்தையை தானே அங்கே பேசியிருந்தாரு.
ஆமா, ஆமா. கண்டிப்பா, கண்டிப்பா. ஆமா.
அதனால அவர் சாஃப்டா தான் போறாரு. அதனால இனிமே அவருக்குள்ள நெருக்கடி, நிறைய நெருக்கடி வந்தனால ஒன்னா சேர்றதுக்கான வாய்ப்பு வந்து ஒரு 70% இருக்கு. அந்த 30% கேள்விக்குறியா இருக்குல்ல, அதுக்கு வந்து 25ஆம் தேதி நம்ம பதில வந்து தெரிஞ்சுக்கலாம். Vijay பேசுறதை வச்சு கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே கோபி. இப்ப 25ஆம் தேதி நம்ம Vijay அவர்கள் வந்து அவரோட ஸ்பீச்ல சொல்லிடுவாரு. கண்டிப்பா கூட்டணியில் இருந்தா நான் சொல்லிடுறேன், அறிவிச்சிருவாருன்னு நீங்க சொல்ல வரீங்க.
இல்ல அன்னைக்கு அவரோட சூசகமான ஸ்பீச்ல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல என்ன மாதிரி அவர் பதிலளிக்க போறாரு. ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கூட்டணியும் இப்ப இங்க எல்லா பக்கமும் முடிவாயிட்டு இருக்கு. அவர் பேச போற கருத்தை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அவர் தனிமையில போறேன்னா அன்னைக்கே அவர் பேசுறதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இல்ல எல்லா பக்கமும் ஒன்னா ஆயிட்டாங்க, நம்மளும் போகணும், ஒன்னா சேரணும், நம்மளும் வேலை பார்க்கணும், உள்ள ஒரு ஒரு தொகுதியிலையும் இப்ப வேலை பார்க்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சாருன்னா அன்னைக்கே அவர் வேகமா, ஏன்னா தேர்தல் நெருக்கத்துல இருக்கனால அவர் அன்னைக்கே வந்து அந்த ரெண்டுல நம்ம ஒரு முடிவை வந்து அன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே கோபி.
நன்றி. இது தொடர்பா நம்ம வந்து நிறைய வீடியோக்கள்லாம் நம்ம சேனல்ல பதிவு பண்ணிட்டு இருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே இதே போல தினமும் நிறைய காணொலிகள், வீடியோக்கள்லாம் நம்ம சேனல்ல 2026 சட்டமன்ற தேர்தலை பத்தி வரப்போகுது. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.
Okay, okay Gopi.
நாளைக்கு சந்திக்கலாம் பிரதி.
நன்றி கோபி.
நன்றி.
நாளை சந்திப்போம். நன்றி கோபி.